அந்நியார் வந்து கேப்டனோட சிலையை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் திறந்து வச்சுட்டு வராரு. ப்ரெஸ் மீட் தராங்க. ப்ரெஸ் மீட் தரும்போது செய்தியாளர்கள்லாம் என்ன கேட்குறானுங்கன்னு பார்த்தா சிலையை பற்றி கேட்க மாட்டேருக்கானுங்க. கேப்டனோட சிலை வந்து ரிசார்ட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி கொஸ்டின் கேட்க மாட்டேருக்கானுங்க. விஜயோட கூட்டணியா, இல்லை திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பிரச்சனை போகுது, அப்புறம் விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வரல, வீட்டிலேருந்தே அறிவிப்பு தராரு, இதெல்லாம் நீங்களாம் எங்கடா கேட்கக்கூடிய கொஸ்டின்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் படிப்பறிவு இருந்தால் அந்தந்த சம்மந்தப்பட்ட தலைவர்கள்கிட்ட தான் இந்த கொஸ்டினை கேட்கணும். விஜய் வீட்டை விட்டு வரல அப்படின்னா அது விஜய்கிட்ட தான் போய் கேட்கணும். திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பிரச்சனைன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட தான் போய் பேட்டி எடுக்கணும். இவங்க வந்து உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக வந்து பேட்டி தராங்க. அதை கேப்டன் சிலையை திறந்துருக்காங்க, அங்கே என்ன கொஸ்டின், எவ்வளோ செலவாயிருக்கு, அது கேப்டனோட புகழெலாம் எப்படி இருக்குது, அது மாதிரியான கொஸ்டின் கேளுங்க அப்படின்னா தேவையில்லாத கொஸ்டின் தான் நீங்கள் அப்போ கேப்டனை கட்சி ஆரம்பித்ததுலேருந்து கேட்டு கேட்டு அவர் ஒழிச்சிட்டிங்க. அவர் வந்து உங்களை பார்த்தா காரி துப்பிட்டார். எவ்வளோ தான் காரி துப்புனாலும் உங்களுக்கு அந்த அறிவுன்றது ஒன்று வரப்போகிறதில்ல. அவர் அந்த காரி துப்புனப்போ பார்த்தா அப்படியே எல்லா மீடியாவும் உடனே விவாத மேடை மாதிரி பேசி அவர் கிளி கிளின்னு கிழிச்சிங்க. அதுக்கப்புறம் ஒரு சில தலைவர்கள்லாம் கூட உங்களை காரி துப்பியிருக்கானுங்க, தப்பே இல்லை. நிறைய தலைவர்கள்லாம் செய்தியாளர்களை பார்த்து சண்டைக்கெலாம் போகிறாங்க. இந்த கேள்வி வந்து நீங்கள் போயிட்டு திமுக இருக்காங்கல்ல ஒரு எம்எல்ஏ கிட்ட நீங்கள் வந்து விஜய் கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு உங்களால் கேட்க முடியுமா? இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட கேட்க முடியுமா? இல்லை அதிமுகவில் எம்எல்ஏவே ஆகாத ஒரு கேண்டிடேட் நின்றுருப்பார்ல, நின்று தோற்றுருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்க முடியுமா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? இவங்க வந்து ஒவ்வொரு டைமும் அழகாக உங்களுக்கு ப்ரெஸ் மீட் தராங்க. அதுக்கு வந்து நீங்கள் தான் மரியாதையாக வந்து என்ன கொஸ்டின் கேட்கணும்னு பார்த்துக்கணும். இப்போ விஷால் கூட பார்த்தா நேற்று நைட்டு அவங்கக்கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க. விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வரல, வீட்டுக்குள்ளேருந்தே அறிவிப்பு விடுறாரு, அதோட கருத்து உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அவரும் டென்ஷன் ஆகிறாரு. இது என்னங்க நீங்கள் எங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வியா, போய் விஜய் கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நியாரும் பார்த்தா லைட்டாக டென்ஷன் ஆகிட்டாங்க. ஒரு செகண்ட் போதாது உங்களை எதிர்த்து கேட்குறதுக்கு. அவங்கக்கிட்ட மட்டும்தான் நீங்கள் டார்கெட் பண்ணி கேட்குறீங்க. கேப்டன் இருந்த காலத்துலேருந்தே சரி இப்போ வரையும் அவங்கள மட்டும்தான் டார்கெட் பண்ணுறீங்க. அது கேப்டனை ஒழிச்சிட்டிங்க, இதை மீண்டும் யாரை ஒழிக்கிறதுக்காக இந்த கேள்வியெல்லாம் கேட்டே இருக்கீங்கன்னு தெரில. அப்புறம் தேமுதிக பார்த்தா 25 வருஷம் ஆயிடுச்சு தொடங்கி. இவங்க வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற கட்சி.
இப்போ தான் விஜய் அவர் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு பக்கம் வரப்போகுது, கம்மியாக தான் இருக்கும். அந்த அவ்வளோ பெரிய கட்சி கூட இவ்வளோ பெரிய கட்சி வந்து கம்பேர் பண்ணலாமா? அவர் விஜய் பாட்டுன்னு அவர் வீட்டில் இருக்கார். அவங்க பிளான் என்னவோ அது அவங்ககிட்ட தான் போய் கேட்கணும். வெளியே வருவாங்க, வரமாட்டாங்க, இல்லை திடீர்னு நான் அரசியலில் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்கக்கிட்ட தான் நம்ம போயிட்டு கேட்கணும். இவங்ககிட்ட வந்து சாப்பிட்டியா, அவங்க சாப்பிட்டாங்களா, விஜய் சாப்பிட்டாங்களா, காரில் ஏறினாங்களா, இந்த கொஸ்டின் ஒரு அறிவே இல்லாத மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்களே. உங்களெல்லாம் வந்து எப்படி தான் உங்களுக்கு வேலை வந்து கொடுத்தாங்கன்னு தெரில. மீடியாவில் மைக் ஒன்று கிடச்சிருச்சுன்னா யாருக்கிட்ட எந்த கேள்வி கேட்கணுன்னே உங்களுக்கு தெரியறதில்ல. இதை வந்து தேமுதிக தொண்டர்களும் சரி, பொதுமக்கள், மற்ற கட்சிக்காருமே உங்கள் மேலே வந்து நிறைய விமர்சனம் வச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த தப்பு நாங்கள் எத்தனை ஆயிரம் பேர் சொன்னாலும் நீங்கள் வந்து மைக்கு நீட்டாக அதுதான் வந்து உண்மை, நாம் கேட்குறது தான் கேள்வி அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த தலைவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு கரெக்டாக கேளுங்க, அதுக்கான பதில் சொல்லுவாங்க. இவங்க கிட்ட கேட்குறது ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரையும் இதை திருத்திக்கங்க. இல்லைன்னா தேமுதிக சார்பில் தொண்டர்கள் கண்டிப்பாக செய்தியாளர்களுக்கு வன்முறையாக ஒரு போராட்டமும் நடத்துவாங்க. அந்நியரே உங்களை வந்து திடீர்னு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தீங்கன்னா எல்லா டைமும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஒரு சில டைமில் யாராக இருந்தால் என்ன தப்புனா கேட்க தான் செய்வாங்க. அவங்கள மாதிரி ப்ரெஸ் மீட் யாராலையும் தர முடியாது. ஒவ்வொரு தலைவர்லாம் பார்த்தா இப்படி பாய் சொல்லிட்டு போயினே இருந்துடுறாங்க. கிளம்புறாங்க, நடந்துகிட்டே போகிறாங்க, வண்டி ஏறி போயிடுறாங்க, கார் திறந்துட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை விட்டு இவங்க உங்களுக்காக அழகாக டென்ஷன் ஆகாமல் எவ்வளோ அழகாக பேட்டி தராங்க. அதை வந்து நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். உங்களுக்கு வந்து அந்த அறிவே இல்லாத மாதிரி தான் நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க. இது வந்து நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்ற மாதிரி தான் இருக்குது. கேப்டன் அப்போ காரி துப்புந்து நீங்கள் வந்து மறந்துருக்கலாம். பொதுமக்களும் தொண்டர்களும் உங்களை காரி துப்புந்து காலத்துக்கும் அது நிலைத்து தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் அந்த கெட்ட பேர் வந்துடுது. அதனால் பார்த்து நல்ல கொஸ்டின் கேளுங்க. மக்களுக்கு வந்து கரெக்டான செய்தி கொண்டு போய் சேர்த்துங்க. தேவையில்லாத கொஸ்டின்லாம் நீங்கள் சேர்த்தி நம்ம சேனல் அப்படியே எட்டிங் போட்டால் பார்க்குவாங்க. விஜயுடன் தேமுதிக கூட்டணியா, இவங்க கூட கூட்டணி, அது வந்து தேமுதிகன்னு போட்டால் மட்டும்தான் உங்கள் சேனல் வந்து வியூஸ் போகும். அதனால் மட்டும்தான் நீங்கள் வந்து இது மாதிரி போடுறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். கேப்டன் இருக்கும்போதுமே அவரை பற்றி ஏதோ ஒன்று பண்ணால் தான் உங்களுடைய சேனலு வீடியோ செய்தி பரபரப்பாகுது. அவர் மறைந்த பிறகும் இதே தான். அதே மாதிரி அவர் வந்து எவ்வளவோ நல்லது மறைந்ததுக்கப்புறம் செஞ்சுன்னு தான் இருக்காங்க. அவங்களுடைய ஆஃபீஸில் இன்றளவும் வந்து சாப்பாடு போடுறாங்க. அதை பற்றியாவது நீங்கள் வந்து ஒரு நாளாவது நியூஸ் எடுத்து போட்டிருக்கீங்களா? அதை போட தகுதி இல்லை உங்களுக்கு.
அதை விட்டு இங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்க, வெளியே யார் வராங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்கீங்க. இதை முற்றிலும் நிறுத்திக்கங்க. மக்களுக்கு சரியான கொஸ்டினை கொண்டு போய் சேர்த்துங்க, வரவேற்கத்தக்கிற மாதிரி சேர்த்துங்க. உண்மையான நியூஸு சொல்லுங்கள். தப்பு தப்பாக ஏதோ ஒன்று அவங்ககிட்ட கேட்டு அந்த ஹெட்டிங் மேலே போகிறதுக்காகவே ஒரு கொஸ்டின் கேட்டுறாதீங்க, சரிங்களா? இதுக்கு மேலே இது நடக்காமல் பார்த்துக்குங்க. அந்நியாரும் எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்நியார் கம்முனு இருந்தாலே தொண்டர்கள் ஒரு சில டைமில் அங்கே என்ன சுற்றி இருக்கிறவங்க கூட உங்களை சரமாரியாக கேள்வி கேட்டுருவாங்க. நல்லா படிப்பறிவு இருக்கிற கொஸ்டினை கேட்டு மக்களுக்கு நல்ல செய்தி கொண்டு போய் சேர்த்துங்க. மற்ற தேவையில்லாத செய்தி சேர்த்தாதீங்க. ஓகேங்களா?